திருமேனி தாங்கி வந்த மானிட குருவானவர் தன்னை அண்டிய சீடனின் குறைகளை, வினைகளை, சொல்லொணா பிழைகளை போக்கி சாவது கடன் என்ற சஞ்சலத்தை நீக்கி யமனெல்லையில் அஞ்சாதே என்று ஆட்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட குருவை பெற்ற சீடனுக்கு ஈசனை விட மேலான தெய்வம் தன்னை ஆண்டு கொண்ட குருபிரானே என்பதை தற்கலை பீர் முகமது ஒலியுல்லா அவர்களின் பாடலை கொண்டு உருக்கமாக பதிப்பிக்கிறார்கள்.
நமது தெய்வம் அவர்கள் நமது அனந்தர்குல பிறப்புரிமை திருப்பாட்டனாருடன் பாட்டனாரான பனிமலை அரசு தணிகமணி பிரான் அவர்களுடன் தேனு மாவோடு பாலு நீரமுதாக உண்டு கழித்த அந்த மான்மிய சரிதத்தை திட தீர்க்க தரிசனமாக கூடவே இருந்து பார்த்து பற்றி ஓதி இறக்கி வைத்துள்ளபடி இறக்கி அருளிய தற்கலை பீர் முகமது ஒலியுல்லா பெருந்தகை அவர்களின் அந்த தீர்க்க தரிசன பாடலை உங்களுடன் நான் பங்கிக் கொள்ள விரும்புகிறேன். அத்தனே அருளே எங்கள் ஆதியே அழிவில்லானே, அத்தனே அருளே எங்கள் ஆதியே அழிவில்லானே, நித்தனே நிகரொன்றில்லா நெடியனே அடியேன் செய்யும், நித்தனே நிகரொன்றில்லா நெடியனே அடியேன் செய்யும், குற்றங்கள் அனைத்தும் போக்கி குதாவுந்தன் பதத்திற்காளாய், குற்றங்கள் அனைத்தும் போக்கி குதாவுந்தன் பதத்திற்காளாய், முத்தனே உனையான் கண்டு முயலு நாள் எந்த நாளோ, முத்தனே உனையான் கண்டு முயலு நாள் எந்த நாளோ, முயலு நாள் எந்த நாளோ. கள்ளனான் துணிந்து செய்த கடுவினை அனைத்தும் போக்கி, கள்ளனான் துணிந்து செய்த கடுவினை அனைத்தும் போக்கி, உள்ளவாறுனையான் கண்டு உணரு நாள் எந்த நாளோ, உள்ளவாறுனையான் கண்டு உணரு நாள் எந்த நாளோ, உணரு நாள் எந்த நாளோ. சொல்லொணா பிழைகள் செய்த தோசினில் பதத்திற்காளாய், சொல்லொணா பிழைகள் செய்த தோசினில் பதத்திற்காளாய், வல்லவா உனையான் கண்டு வருகு நாள் எந்த நாளோ, வல்லவா உனையான் கண்டு வருகு நாள் எந்த நாளோ, வருகு நாள் எந்த நாளோ. படிவினில் உனையான் மண்ணில் மறந்தவன் பிழைகள் போக்கி, படிவினில் உனையான் மண்ணில் மறந்தவன் பிழைகள் போக்கி, முடிவினில் உனையான் கண்டு உருகுநாள் எந்த நாளோ, முடிவினில் உனையான் கண்டு உருகுநாள் எந்த நாளோ, உருகுநாள் எந்த நாளோ. நாவினில் வசனம் பேசும் நலமறியாத மூடல் பூவினில் மணமிருந்த பொருளையான் தேடிப் போந்தேன். நாவினில் வசனம் பேசும் நலமறியாத மூடல் பூவினில் மணமிருந்த பொருளையான் தேடிப் போந்தேன். ஆவினில் நிரம்பி நின்ற அரும் பொருளறியா நெஞ்ச, ஆவினில் நிரம்பி நின்ற அரும் பொருளறியா நெஞ்ச சாவது கடனாம் என்று சஞ்சலக் கடலுள்ளாழ்ந்தேன். சாவது கடனாம் என்று சஞ்சலக் கடலுள்ளாழ்ந்தேன். சஞ்சலக் கடலுள்ளாழ்ந்தேன். சஞ்சலக் கடலுள்ளாழும் சமயத்தில் அருளை பூட்டி கஞ்சொலை கேளாப்பாவி கவிழ்ந்தனன் கடலிலென்றே. சஞ்சலக் கடலுள்ளாழும் சமயத்தில் அருளை பூட்டி கஞ்சொலை கேளாப்பாவி கவிழ்ந்தனன் கடலிலென்றே. அஞ்சலென்றெடுத்தே என்னை அணைத்தோ சூதாது தாமும், அஞ்சலென்றெடுத்தே என்னை அணைத்தோ சூதாது தாமும் மெஞ்சொலை கேட்பாய் என்றே இறையருள் காட்டினாரே. மெஞ்சொலை கேட்பாய் என்றே இறையருள் காட்டினாரே. இறையருள் காட்டினாரே. இறையருள் காட்டி பூட்டி இருத்தினார் புவியின் மீதே. இறையருள் காட்டி பூட்டி இருத்தினார் புவியின் மீதே. மறையொளி அதனை கண்ட மானிட குருவே அன்றி. இறையொளி இறையருள் காட்டி பூட்டி இருத்தினார் புவியின் மீதே. மறையொளி அதனை கண்ட மானிட குருவே அன்றி. தரையினில் ஒருவர் அன்றி தானவன் அமைத்தவையோன், தரையினில் ஒருவர் அன்றி தானவன் அமைத்தவையோன். இறையினில் அழகு இல்லை ஒன்றியான் பேசுவாரே. இறையினில் அழகு இல்லை ஒன்றியான் பேசுவாரே. ஒன்றியான் பேசுவாரே.
பேசினேன் பெரியோர் பாதம் பெருகவே வணங்கி நின்று, பேசினேன் பெரியோர் பாதம் பெருகவே வணங்கி நின்று, கூசினேன் இறைவன் பாதம் குறித்தவர் இவர்தாம் என்று. பேசினேன் பெரியோர் பாதம் பெருகவே வணங்கி நின்று, கூசினேன் இறைவன் பாதம் குறித்தவர் இவர்தாம் என்று. பூசினேன் அறிந்தோர் ஞான பொருளினை எடுத்து கொண்டே, பூசினேன் அறிந்தோர் ஞான பொருளினை எடுத்து கொண்டே, ஏகினேன் செறிந்தார் போல் நம் இருதயத்தடைந்ததன்றே, ஏகினேன் செறிந்தார் போல் நம் இருதயத்தடைந்து அன்றே, இருதயத்தடைந்ததன்றே, இருதயத்தடைந்ததன்றே. அதாவது முக்கியமாக நாம தெரிஞ்சிக்க வேண்டியது, அந்த தரையில வந்து இத நமக்கு திருமேனி தாங்கி வந்து இந்த யமனணுகா பரிசுத்தத்தை நம்ம எல்லோர் தலைக்கும் இனாகமாக அளந்த அந்த தேவாதி தேவர், அவங்கள அவங்க ஒருத்தங்க தான் தரையில அவங்கள கண்ட பிறகு அவங்க திருவாய்மொழியே அந்த பேரொருளை உண்ட பிறகு இறை அந்த இறையினில் அழகு இல்லை. அதாவது நாம் என்ன நினைக்கிறோம்னா, இறைவன் வந்து அப்பேற்பட்டவங்க, அழகுடையவங்க, அவங்களுடைய சிறப்பு வந்து அப்பேற்பட்ட சிறப்பு, அது நம்ம அறிவுக்கு அடங்காது, பொருந்தாதுன்னு நினைக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த இறையில அழகு இல்லை. துணிஞ்சு சொல்றாங்க, துணிஞ்சு சொல்றாங்க. நான் ஒரு தடவை சேர்ந்த புதுசுல எங்க ஆஃபீஸில் ஒரு ஜெனரல் மேனேஜர் ஒருத்தர், ஃபைனான்ஸில் ஜெனரல் மேனேஜர், எனக்கு வந்து அஞ்சு படி அவர் வந்து மேலே உயர்ந்த உயர்ந்த அதிகாரி, என்கிட்ட நல்லா பழகுவார். அவர் ஒரு நாள் என்ன பண்ண, அவர் வந்து குலத்தால வர்ணத்தால பிராமண குலத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணார் ஒரு நாள், என்னங்க நீங்க வந்து ஒரு மனித தேகத்துல வந்தவங்களை வந்து இறைவன் நினைச்சு நீங்க வழிபடுறீங்களே, இது சரிதானா? நீங்கெல்லாம் படிச்சவங்க, இது சரிதானான்னு கேட்டார். எனக்கு ஆத்திரம் பொங்கிடுச்சு. நான் சொன்னேன், அப்போ நீங்க ஈஸ்வரனை நீங்க வந்து மதிக்கலையா, சிவனை மதிக்கலையா, சர்வேஸ்வரனை மதிக்கலையா அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், இந்தா சார் இதை இது இன்னைக்கு கேட்டுங்க, இதை அந்த சர்வேஸ்வரனே ஆனாலும் சரி, அந்த ஈசனே ஆனாலும் சரி, என்ன அவங்க அந்த கைலாசத்தை விட்டு நீங்க சொல்லக்கூடிய அதே தோற்றத்துல வந்து இங்க இறங்கி, அப்பா நான் உனக்கு எல்லா பதவியும் தரேன் அப்படின்னா, ஐயா நீங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு ஈசனா இருங்க, நீங்க ஈசனா இருங்க, எனக்கு ஆட்சேபனையே இல்லை. ஊர்ல உள்ள அத்தனை பேருக்கு நீங்க ஈசனா இருங்க, எனக்கு ஈசன் என்னுடைய ஐயன்.
அதுக்கு மேலான ஒரு ஈசன் இல்லை அப்படின்னு நான் அந்த சர்வேஸ்வரனாகிய நீங்க சொல்லக்கூடிய ஈஸ்வரன் முகத்தை பார்த்து நான் தைரியமா சொல்லுவேன் அப்படின்னு அவருக்கு சொன்னேன். அதோட என்கிட்ட அவர் பேசுறது நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட பேசல. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் அந்த மாதிரி சொன்னது அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டில் யோசனை பண்ணி பார்த்தாடி, நம்ம எதனா தப்பு பண்ணிட்டோமோ, ஈஸ்வரனை போய் நம்ம தப்பா சொல்றோம். அடே அவன் கண்ணில் பார்க்காத ஈஸ்வரனை அவன் சொல்றான், அவனுக்கு நீ இதை சொன்ன இது கரெக்டு தாண்டா போடான்னு தெய்வம் என்ன தலையில அடிச்ச மாதிரி இருந்தது. நீ சொன்னது சரிதான்டா, உனக்கு ஈசன் நான் தானே, அப்புறம் அவன் ஏதோ ஒரு ஈசன் சொல்றான், அதை எப்படி நீ ஒத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி என் அறிவுக்கு சமாதானம் சொன்னாங்க தெய்வம். அப்படி போல இவங்க இது எனக்கு பார்த்த உடனே எனக்கு அந்த நினப்பு, அதாவது நமக்கு தெரிஞ்சோ தெரியாதையோ தெய்வமானவங்க அந்த நினப்பை நமக்கு ஊட்டுறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஈசனுடைய அந்த அழகு இல்லை, இறை அழகு இல்லை, இதுக்கு மேல அழகு இல்லைன்றாங்க. இதை நான் ஒன்றி சொல்றேன் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. அப்ப என்ன ஒரு அந்த அந்த சைவ அந்த சிங்கம், அந்த வீர சிங்கமா இருக்கும் பாருங்க. அப்படி நாம இந்த உணர்வுல இதை ஏத்திக்கணும், அந்த உணர்வுல அந்த முறுக்கு ஏறணும் அந்த உணர்வுல. அப்பதான் அது யம நிலையில அது நிமிர்ந்து நிற்கும்.